தை மாதத்தை உலக அரசுகள் எல்லாம் எப்படி தமிழர்களுடைய மரபு உரிமை மாதம் என்று அங்கீகரித்தனவோ அதே போல தமிழீழத்தையும் அங்கீகரிக்கும் நிலை ஒரு நாள் வரும் என தமிழர் மரபுரிமை மாத நிறுவனர் திரு நீதன் ஷான் அவர்கள் நேற்று தெரிவித்தார். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நேற்று வந்து தமிழர்களுடைய மரபுரிமை மாதம் வந்து மிகவும் கோலாகலமாக வந்து தமிழர்களுடைய மரபு இசை வாத்தியங்களான கொம்பு, சங்கு, பறை, முரசு என கொட்டி நேற்று சும்மா ஒரு கலாட்டாவாக ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து நிறைய அரசியல்வாதிகள் எல்லாம் இப்போ இங்கே வந்து தேர்தல் வரப்போகுது. அப்போ தேர்தலில் புதுசாக நுழைஞ்சிருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, ஏற்கனவே இருந்திருக்கிற அரசியல்வாதிகளும் சரி நிறைய வந்திருந்தவைகள், தமிழ் மக்களும் வந்திருந்தவைகள். அப்போ அந்த தமிழர் மரபுரிமை மாதத்தினுடைய நிறுவனர் திரு நீதன் ஷான் அவர்கள் வந்து சிறப்புரை ஆற்றியிருந்தவர். அவர் தலைமையில் இந்த விழா நல்லா நடந்தது. அப்போ ஆற்றும்போது அவர் என்ன சொல்லியிருந்தவர்னு சொல்லி சொன்னால், தமிழர்களுடைய இந்த மரபுரிமை மாதத்தை வந்து நான் 16 ஆண்டுகளுக்கு முதல் அறிமுகப்படுத்தும் போது 12 தமிழ் அமைப்புகள் மட்டும்தான் இருந்தவை. இன்றைக்கு வட அமெரிக்கா எங்கும், அமெரிக்காவினுடைய மாநிலங்கள் எங்கும், கனடா முழுக்க, கனடாவில் அது அரச விழாவாக நடத்தப்படுகிறது. அதே மாதிரி உலகு தழுவிய ரீதியிலேயும் வந்து இப்போ பிரித்தானியாவில் நடக்குது. இந்த முறை முதல் முதலாக ஆஸ்திரேலியாவிலேயும் வந்து நாடாளுமன்ற அனுமதியோட ஆளுங்கட்சிகளினுடைய ஆசீர்வாதங்களோட அங்கேயும் நடக்குது. அப்போ அங்கே நீதன் வந்து வரிக்கு வரி அவருடைய உரை வந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. என்ன சுட்டி காட்டியிருந்தவர்னு சொல்லி சொன்னால், தமிழ் மக்களுக்கு எது தேவை என்று தீர்மானிக்கிறது தமிழ் மக்களை தவிர அரசியல்வாதிகளோ அல்லது வேற்றி நம்ம ஆக்களோ அல்ல, வேறு யாரும் அல்ல என்று சொல்லி போட்டு உதாரணமாக எடுத்துக்காட்ட சொன்னார். இந்த தமிழீழத்தில் நடந்தது வந்து இனப்படுகொலை என்று 2009 நாங்கள் சொன்னோம். அந்த ஜெனசைடு என்ற அந்த வார்த்தை இருந்தாலே ஒரு தரம் வரமாட்டினோம்னு சொல்லிச்சினோம். இன்றைக்கு உலகம் முழுக்க தமிழ் இன அழிப்பு, தமிழ் ஜெனசைடு அப்படின்னு தான் பேசப்படுகிறது. அதே மாதிரி சொன்னார், இந்த தமிழர்களினுடைய இந்த கொடி வந்து எங்களுடைய தமிழீழ தேசிய கொடியான அந்த புலிக்கொடி தான் என்று சொல்லி நாங்கள் சொன்னோம். இல்லை, நாங்கள் அரசியல்வாதிகள் வர மாட்டோம், இந்த கொடி வச்சிருந்தா வர மாட்டோம் என்று சொல்லியிருந்துச்சு நம்ம ஆரம்பத்தில். இப்போ பார்த்தா மூன்று level of governments, 3 level of government, மூன்று நிலையில் இருக்கக்கூடிய அரசுகளின் பிரதிநிதிகள் இங்கே இருக்கிறோம். அப்போ தமிழ் மக்களுக்கு தேவையானது அங்கு தேவையானதை வந்து தமிழ் மக்கள் தான் தீர்மானிக்கணும். அதை மெது மெதுவாக அங்கீகரிப்பினம். இல்லை அரசியல்வாதிகளுக்கு அது பிடிக்க இல்லைன்றோன்னா நாங்கள் அதை செய்யாமல் விட முடியாது. அது ஏனென்று சொல்லி சொன்னால் அது எங்களுடைய உரிமை, எங்களுடைய வேணவா அபிலாசை. அபிலாசை என்றது சமஸ்கிருத வார்த்தை. அப்போ இந்த வேணவான்ற தான் தமிழ் வார்த்தை என்று சொல்லி நீதன் வந்து மிகவும் ஒரு கையொலி முழங்க அங்கே செய்திருந்தவர். இது கிட்டத்தட்ட என்ன மாதிரி நடந்ததுன்னு சொல்லி சொன்னால் எல்லாரையும் கூட்டி வச்சிரு போட்டு வெளுவ கொடுத்த மாதிரி தான் இருந்தேன். என்னென்னு சொன்னால் முழு அரசியல்வாதிகளும் வந்திருந்தவேல். அப்போ பாடம் எடுக்கிறார்கள், வகுப்பெடுக்கிறார்கள் நாங்கள் தான். அப்போ எதிர்காலத்தில் எங்களோட தான் ஒட்டி கொண்டிருங்கோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் தமிழினம் ஆடாது என்ற மாதிரி நல்ல வடிவாக ஆங்கிலத்திலேயும் நீதனுக்கு வந்து ஆங்கிலமும் தமிழும் வந்து நல்லா தாராளமாக பேசுவார், மாற்றி மாற்றி பேசி கொண்டிருப்பார். இப்போ பேசும்போது சில இடத்துல பார்த்தார், பார்த்துட்டு என்ன வெள்ளை இன மக்கள், அதாவது ஆங்கிலம் பேசக்கூடிய மக்கள் எல்லாம் கைதட்டுறீங்க, நான் முழுக்க தமிழில் பேசிட்டேன்னு போட்டு மாற்றி ஆங்கிலத்திலையும் பேசுவார், பிறகு இப்படி மாற்றி பேசுவார். அப்போ நைட்டு நல்ல அருமையானது ஒரு உரை நடந்தது. பின்னுக்கு காணொளிகள் எல்லாம் இணைச்சி விடுறேன். அப்போ மூன்று நிலையில் இருக்கிற அரசாங்கத்தினுடைய மத்திய அரசு, மாகாண அரசு, மாநகர ஆட்சி, எல்லா நிலையிலும் இருக்கக்கூடிய முழுக்க அரசியல்வாதிகள் எல்லாம் வந்திருந்தவேல்.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நல்லா சுகம்? Okay, good, good. I'm very honored to be here, and I want to first acknowledge all the volunteers, all the organizers who put on today's event. Let's give them a big round of applause. It's a lot of work. Special shout out to my friend Neethan Shan. Thanks for everything you do. And this month, when we're celebrating Tamil heritage, I think one of the most important things for me when I think about the Tamil community is the resilience. The Tamil community has faced many hardships, many challenges. And despite all those hardships, all those challenges, a genocide against the Tamil people, the Tamil people are strong, the language is strong, the culture is strong, and I see that you're passing on to the children who speak the language, who dance, and who know the culture. So this is a testament to your community, how strong you've kept the culture and the language and the heritage. So this month is a very powerful month.
And just think of the rich and ancient Tamil tradition of epic storytelling through music and dance. Or nights like tonight, showing up for the arts matter. It matters because it helps define who we are. And when we support the arts in the city, we show love. We